கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மதுமிதாவும் தங்கச்சி அவங்க அம்மா அப்பா எல்லாரும் வந்து வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. அப்பன்னு பார்த்து அதித்திக்கு ஒரு ஃபோன் கால் வந்து வருது. ஏய், ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி வருது, இப்போ பார்த்து நம்ம வெளிநாட்டு கிளம்பணும்னு வச்சுக்கேன், உன் பேர் லிஸ்ட்டில் வந்து சேர்த்துருக்காங்க, நீ மிகப்பெரிய வந்து செலிப்ரிட்டியாக ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல அதித்தி கிட்ட. அவங்களுக்கும் இந்த மாதிரி ப்ரோக்ராம்லலாம் கலந்துக்கிட்டு நம்ம ஒரு மிகப்பெரிய ஆளாக வந்து நம்ம கெரியரை வந்து டெவலப் பண்ணணும் தான் அவங்களுக்கும் ஆசை. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து அண்ணன் இந்த கல்யாணத்தை விட்டுட்டு வந்து போயிட்டாங்க. அதுவும் மாயா பேச்சை கேட்டுட்டு வேறு வழியே இல்லாமல் அக்காவும் வந்து வழி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க நம்ம மாயாவையும் ஜீவாவையும். இப்போ நானும் போயிட்டா நல்லாவா இருக்கும், அக்கா யாரும் இல்லாத தன்னந்தனியாக நின்று இந்த கல்யாணத்தை வந்து சமாளிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு அதித்தி வந்து மிகப்பெரிய முடிவு எடுக்கிறாங்க. இல்லை நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி என்ன ஆச்சு? எங்கள் அக்காவுக்கு கல்யாணம். கல்யாணம் தானே, எங்கேருந்து வேணாலும் கல்யாணத்தை வீடியோ மூலியமாக கூட பார்த்துக்கலாம்ல. ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டால் திருப்பியும் வர முடியுமா? இல்லை ஒன்றை தான் வந்து அங்கே செலக்ட் பண்ணுவாங்களா? அந்த பேப்பரில் உன் பேர் வந்து இடம் பிடிக்கிறதே பெரிய விஷயம். நீ வந்து வேணான்னு சொல்கிறியா? நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். இப்போதைக்கு என்னோடய கெரியரை விட எனக்கு எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எங்கள் அக்காவோட கல்யாணம் தான் முக்கியம். அதெல்லாம் சொன்னால் சரி வராது. ஆல் the best, நீ வந்து பத்திரமா வந்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அவங்க அக்காவை ஓடி வந்து ஹக் பண்ணுறாங்க. இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளோ பெரிய தியாகம்லாம் பண்ணியிருக்க சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும், இனிமேட்டும் நீ தாராளமாக செய்வ. அப்படி இருக்கும்போது உனக்காக நான் இதை விட்டு கொடுக்க மாட்டேன்னா என்னக்கா? எனக்கு பொறுத்த அளவுக்கு உன் கல்யாணம் தான் முக்கியங்கிற மாதிரி கிட்ட அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மண்டபத்துக்கு வந்து வந்துட்டாங்க. வந்த வழியில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வந்து ஏற்கனவே ஒரு கல்யாணம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க பார்த்த மண்டபத்தில் குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் கல்யாணத்துக்கான காசு வந்து கொடுத்துருக்காங்க போல இருக்குது. ஆல்ரெடி ஒரு கல்யாணம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து மண்டபத்தில் எல்லோரும் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அடுத்தது தான் மதுமிதாக்கு அந்த மண்டபத்தில் வந்து கல்யாணம் வந்து நடக்கும். இது நம்ம கௌதம் ஃபேமிலிக்கு தெரியாது. கௌதம் ஃபேமிலி மாட்டுக்கும் அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க ரெடி ஆகிட்டு. என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, சரி என்னங்க ரொம்ப நேரம் ஆகுது, அடுத்தது கல்யாணம் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லும்போது அவங்கள எல்லாரையும் வந்து கிளம்புறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மதுமிதாவோட ஃபேமிலிங்கெல்லாம் உள்ள அப்பன்னு பார்த்து மாப்பிள்ளை வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னங்க இங்கே தான் வந்து சொல்கிறீங்க மண்டபம், ஆனால் மண்டபம் எங்கே இருக்குன்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது கரெக்டான ஒரு இடத்த வந்து சொல்லிடுறாங்க. சரிங்க இங்கே சுற்றி சுற்றி பார்த்தா வீடு மாதிரி தானேங்க தெரியுது, இருங்க நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்துக்குள்ளேருந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க மதுமிதா அந்த இடத்துல. எங்கே மண்டபத்தை காணுமே அப்படின்னு சொல்லும்போது, இதாங்க மண்டபம், எங்கெங்க இங்கே இருக்குது, இந்த சந்துக்குள்ளே வந்து ஒரு அரை கிலோமீட்டர் போனால் மண்டபம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சந்துக்குள்ளேயா அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு காரை வந்து ஓரமாக வந்து பார்க் பண்ணிவிட்டு அப்படியே அந்த சந்துக்குள்ளே வந்து போய்கிட்டே இருக்காங்க. மண்டபம் பெருசாக இருக்கா, கார் பார்க்கிங்கே இல்லையேங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி கார் பார்க்கிங்காக ஏன் நம்ம இங்கே வந்திருக்கோம், கல்யாணத்துக்காக தானே, சரி பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கௌதம் எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியலங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மதுமிதா வந்து தயங்குறாங்க. அதுக்கப்புறமேட்டு சகஜமாக வந்து சிரித்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க ரெண்டு பேரும். ஏங்க உங்களுக்கு வேர்க்குது இல்லை, நான் வந்து இப்போ லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டு வரட்டா? அதெல்லாம் இருக்கட்டுங்க, இப்போ ஏன் நம்ம மண்டபத்துக்குள்ளே போகாமல் வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்? இல்லைங்க, இந்த மண்டபத்தை பொறுத்தளவு வந்து ரேட்டு வைஸ் வந்து ஒரு நாளைக்கு ஆறு லட்சம் எட்டு லட்சம் கிட்ட கேட்குறாங்க. நம்ம ரெண்டு மூணு பேராக வந்து இந்த மண்டபத்தில் கல்யாணம் பண்ணால் ஒரு வருமானம் தான், ஆனால் பிரிச்சுக்கலாம்ல எல்லோரும் ஷேர் பண்ணி. ஓ அப்படியா, இப்போ எவ்வளோ நேரங்க வெயிட் பண்ணணும்? ஆல்ரெடி ஒரு கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் அவங்க போயிடுவாங்க, அடுத்தது நம்மளோட கல்யாணம் தான். ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து கௌதம் வந்து தலையாட்டுறாங்க. ஒன்றை வந்து லெமன் ஜூஸை வந்து எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மதுமிதா வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கௌதமுக்கும் மதுமிதாக்கும் நல்ல ஒரு பாண்டிங் வர மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.